இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறது eduquest. இது ஒரு ஆன்லைன் ஸ்கில் டெவலப்பிங் கோர்ஸ். இதை யூஸ் பண்ணி உங்களோட ஸ்கில்லை நீங்கள் டெவலப் பண்ணிக்கலாம்.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
இன்றைக்கி தன்னம்பிக்கை தரக்கூடிய சில கவிதைகள் தான் பார்க்க போகிறோம். உங்களின் தோல்வி எங்கே ஒளிந்துள்ளது தெரியுமா? பிரச்சனைகள் வரும்போது அல்ல, பிரச்சனைகளை கண்டு நீங்கள் பயந்து விலகும் போது. இது பாரதியார் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக, தேவையில்லாத கேள்விக்கு தெளிவான விடை மௌனம். எந்த சூழ்நிலைக்கும் சிறந்த பதில் புன்னகை. இந்த மௌனமும் புன்னகையும் இருந்தாலே போதும், நிறைய விஷயங்களை நம்ம கடந்து போய்கிட்டே இருக்கலாம். ஏன்னா நம்ம தேவையில்லாமல் கேட்குற யாருக்கு எந்த பதிலும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம அமைதியாக இருந்தாலே போதும், அவங்களே கேட்டு அமைதியாக போயிடுவாங்க. எந்த சூழ்நிலைக்கும் சிறந்த பதில் புன்னகை. ஒருத்தங்களை காயப்படுத்தாமல் நம்ம ஒருத்தங்களுக்கு பதில் சொல்லணும்னா அதுக்கு அழகான பதில் வந்து புன்னகை தான். அடுத்தது, எந்த ஒரு செயலையும் ஆர்வம் குறையாமல் நம்பிக்கையுடன் செய்தால் வெற்றி நம்மை தேடி வரும். கண்டிப்பாக நம்மளோட நம்பிக்கையோட அதே மாதிரி ஆர்வத்தோட எந்த ஒரு செயலையும் செய்யணும். அப்படின்னா அதில் அடுத்தடுத்து நம்ம நிலைகளை நம்ம கடந்து போய்கிட்டே இருக்கலாம் வெற்றியோட. அடுத்தது, நல்லவராய் இருப்பது நல்லது தான், ஆனால் நல்லது கெட்டது தெரியாத நல்லவராய் இருப்பது ஆபத்தானது. பெர்னார்ட் ஷா அப்படிங்கிறவங்க இதை சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக, பேசி தீருங்கள், பேசியே வளர்க்காதீர்கள். நடப்பதை பாருங்கள், நடந்ததை கிளறா கிளறாதீர்கள். உரியவர்களிடம் சொல்லுங்கள், ஊரெல்லாம் சொல்லாதீர்கள். உறுதி காட்டுங்கள், பிடிவாதம் பிடிக்காதீர்கள். விவரங்கள் சொல்லுங்கள், வீண் வார்த்தை சொல்லாதீர்கள். தீர்வை விரும்புங்கள். இதில் எல்லாம் எதை நம்ம பண்ணணும், அதுலேயே ஒரு அடுத்தால அதை எவ்வளோ மோசமாக அதை வளர்க்கக்கூடாது. அதாவது வார்த்தையை பேசி பேசி ஒரு பிரச்சனையை வளர்க்காமல் இருக்கிறது நல்லது. ஆனால் பேசாமல் இருக்கக்கூடாதுன்னு இல்லை, பேசி அதற்கான தீர்வை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்கிறாங்க.
இப்போ என்ன நடக்குங்கிறத பார்க்கணும். ஏற்கனவே நடந்த ஒரு விஷயத்த திருப்பி திருப்பி ந- கிளறி கிளறி அதை வச்சு பிரச்சனைகளை உருவாக்கக்கூடாது. உரியவர்களிடம் சொல்லுங்கள், ஊரெல்லாம் சொல்லாதீர்கள். உண்மைதான் இல்லையா? எந்த பிரச்சனை யார் கூடயோ அவங்கக்கிட்ட தான் அதுக்கான தீர்வை நம்ம பார்க்க முடியும். மற்ற எல்லாத்துலேயும் சொல்லி அவங்க இன்னொருத்தர் சொல்லி அது வேற மாதிரி போய் சேர்ந்துரும். அதனால் டைரெக்டாக அவங்கக்கிட்டேயே நம்ம பேசிடணும். உறுதி காட்டுங்கள், பிடிவாதம் பிடிக்காதீர்கள். அதாவது செய்தது தப்பு அப்படிங்கிறத சுட்டி காட்டலாம். ஆனால் நீ தப்பு தான் செஞ்ச அப்படின்னு பிடிவாதம் பிடிச்சு அவங்கள என்ன செய்யக்கூடாது, நம்ம பிடிவாதம் பிடிச்சு அவங்கள காயப்படுத்தக்கூடாது. விவரங்களை சொல்லுங்கள், வீண் வார்த்தை சொல்லாதீர்கள். என்ன விவரங்கிறத சொல்லலாம், ஆனால் தேவையில்லாத வீண் வார்த்தைகளை சொல்லக்கூடாது. அடுத்தது, முயற்சி செய்ய தயங்காதே, முயலும் போது உன்னை முட்களும் முத்தமிடும். கண்டிப்பாக ஒரு முள் குத்துறது கூட நம்மளோட முயற்சியில் எப்படிப்பட்டதாக இருக்கும், ஒரு இனிமையான முத்தம் போல தான் இருக்கும். அதை தான் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக, நேற்று செய்ய வேண்டியதை இன்று செய்தால் சோம்பேறி, இன்று செய்ய வேண்டியதை இன்றே செய்தால் சுறுசுறுப்பானவன், நாளை செய்ய வேண்டியதை இன்று செய்தால் வெற்றியாளன். நாளைக்குள்ளது என்னங்கிறத யோசித்து இன்றைக்கே செஞ்சு முடித்தா கண்டிப்பாக நம்ம ஒரு வெற்றியாளராக மாறலாம். அடுத்ததாக, நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய். உன்னை வலிமை உடையவன் என்று நினைத்தால் வலிமை படைத்தவன் ஆவாய். சுவாமி விவேகானந்தர் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக, வெற்றிக்கும் தோல்விக்கும் சிறு வித்தியாசம்தான். கடமையை செய்தால் வெற்றி, கடமைக்கு செய்தால் தோல்வி. கண்டிப்பாக இதில் கடமை கடமைக்கு ரெண்டு வித்தியாசங்கள் இருக்குது. விழாமல் ஓடுவேன் என்பது நம்பிக்கை, விழுந்தாலும் எழுந்து ஓடுவேன் என்பது தன்னம்பிக்கை. உண்மைதான், நம்பிக்கைக்கும் தன்னம்பிக்கைக்கும் சிறு வித்தியாசம்தான் இல்லையா? அந்த சிறு வித்தியாசத்தை அழகாக சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக, தோல்வி பெற்றால் சந்தோஷம் கொள், காரணம் நீ முயற்சி செய்திருக்கிறாய் என்று. முயற்சி இல்லாத ஒருவனிடம் தோல்வி கூட தஞ்சம் கொள்ளாது. ஐ மீன் சாரி, தப்பாக ப்ரொனவுன்ஸ் பண்ணிட்டேன். தோல்வி பெற்றால் நீ சந்தோஷம் கொள், காரணம் நீ முயற்சி செய்திருக்கிறாய் என்று. முயற்சி இல்லாத ஒருவனிடம் தோல்வி கூட தஞ்சம் கொள்ளாது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு, உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி இவ்வளவு நேரம் இந்த கவிதைகளை கேட்டதுக்கு. இது வந்து நம்ம வாழ்க்கையில் தினம் தினம் நம்ம சொல்லிக்க வேண்டிய ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் இல்லையா? நம்மளை நாமளே ப்ரிப்பேர் பண்ணிக்கிறதுக்கு, அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவதற்கு சில வார்த்தைகள் நம்மளுக்கு ரொம்பவே உபயோகப்படும். அந்த மாதிரி இந்த வார்த்தைகள்லாம் ரொம்ப ரொம்ப அழகான வார்த்தைகள். கண்டிப்பாக இது கேட்கும்போது நம்ம அடுத்ததாக என்ன பண்ணலாம், என்ன சொல்றதுக்கு, அந்த அழகாட்டு கடமையை கடமைக்கு செய்யக்கூடாது, கடமையை செய்யணும் அப்படிங்கிறது. அந்த இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால இன்றைக்கி அந்த கவிதைகளெல்லாம் உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். இதே மாதிரி வேறு உள்ள நல்ல டாப்பிக்கில் உங்களை நான் சந்திக்கிறேன். இதே மாதிரி நல்ல கவிதைகள், கதைகள், கட்டுரைகள், அப்புறம் நல்ல அழகான வார்த்தைகள், கவிதைகளோட உங்களை நான் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Bye bye.